வணக்கம், வாழ்க வளமுடன். சித்திரை மாதத்தில் சில குருபூச நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சில நட்சத்திரங்களை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்ல விரும்புகிறேன். குருபூசை நட்சத்திரங்கள் என்பது நமக்கு திருநட்சத்திரங்கள். அது ஒரு சிறந்த நட்சத்திரங்களாக நம்ம அதை சித்திரை மாதத்தில் யார் யார் பிறந்திருக்காங்க, அந்த நட்சத்திரத்தை பிறந்த நாயன்மார்கள், ஆழ்வார்கள், முனிவர்கள், சுவாமிகள் எல்லாம் பிறந்திருக்காங்க. இதில் சித்திரை மாதம் 10ஆம் தேதி சதய நட்சத்திரத்தில் திருநாவுக்கரசர் நாயனார் பிறந்திருக்கார். அதே மாதிரி சித்திரை மாதம் 15ஆம் தேதி பரணி நட்சத்திரத்தில் திருத்தொண்ட நாயனார் பிறந்திருக்கார். இந்த திருநட்சத்திரங்கள் என்பது நமக்கு சிறப்பான ஒரு நட்சத்திரம். நாம் பிறந்த நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம அவங்கள வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதுபோக 17ஆம் தேதி சித்திரை மாதம் 17ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரத்தில் மங்கையர்க்கரசி நாயனார் அவதரித்திருக்கார். அதே மாதிரி சித்திரை மாதம் 19ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் விறன்மிண்ட நாயனார் அவதரிச்சிருக்கார். அதே மாதிரி சித்திரை மாதம் 20ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் ஸ்ரீ கச்சியப்ப முனிவர் அவதரித்திருக்கிறார். சித்திரை 22ஆம் தேதி ஆயிலி நட்சத்திரத்தில் ஸ்ரீ சிவஞான சுவாமிகள் அவதரிச்சிருக்கிறார். சித்திரை 26ஆம் தேதி அஸ்தம் நட்சத்திரத்தில் உமாவதி சிவாச்சாரியார் அவதரித்திருக்கிறார். சித்திரை 27 சித்திர நட்சத்திரத்தில் இசை ஞானியார் அவதரித்திருக்கிறார். சித்திரை 28ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் திருக்குறிப்பு தொண்டர் அவதரித்திருக்கிறார். அதே மாதிரி ஆழ்வாராதியர்கள் சித்திரை மாதம் 16ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரத்தில் உய்ய கொண்டார் என்ற ஆழ்வார் அவதரித்திருக்கிறார். 19ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்தில் எம்பெருமானார் அவதரித்திருக்கிறார்.
சித்திரை மாதம் 20ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் முதலியாண்டார் அவதரித்திருக்கிறார். சித்திரை மாதம் 27ஆம் தேதி சித்திர நட்சத்திரத்தில் மதுர கவி ஆழ்வார் அவதரித்திருக்கிறார். இந்த நட்சத்திரங்கள்லாம் திருநட்சத்திரம் நாம் சொல்லுவோம். மதிப்பிற்குரிய, மரியாதைக்குரிய, புனிதமான சிறந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் பிறந்திருக்கவங்கெல்லாம் சாமானியர்கள் அல்ல, ஞானிகள். சிவபெருமானையும் சிவபெருமான பாடியவர்கள் நாயன்மார்கள், பெருமாளை பாடியவர்கள் ஆழ்வார்கள் என்று நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம். அவர்கள் எந்த அளவிற்கு இந்த உலகிற்கு இந்த நட்சத்திரங்களிலே பிறந்து சேவைகள் புரிந்தார்கள் என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அதுபோக நாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே என்ன காரியங்களை நாம் ஆற்ற வேண்டும் என்பதை இந்த திருநட்சத்திரங்கள் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தொடர்ந்து தினசரி திருநட்சத்திரங்களை பற்றி உங்களுக்கு விளக்க உள்ளேன். வாழ்க வளமுடன்.